வணக்கம் உறவுகளே, பாருங்கள் எங்கள் ஊர் கோணமலை தீபம் பாருங்கள். அண்ணாமலையாருக்கு அடுத்தது கோணமலை தீபம். ரொம்ப சக்தி வாய்ந்த தீபங்க. வேண்டிக்குங்க, எல்லா நன்மையும் பெற்று பெருவாழ்வு தரும். கீழே வந்து விநாயகர், முதற்கடவுள் விநாயகர் இருக்கிறாரு கோணமலை கீழே. அதாவது வந்து ஐதீகம், பழைய ஐதீகம் தாங்க. ஃபஸ்ட்டு அண்ணாமலையார் இங்கே தான் கால் எடுத்து வச்சுக்கிறாரு. மலை கோணையாக வந்துருச்சு பாருங்கள், வெயிட்டு தாங்காமல் அமுக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் அண்ணாமலையார் திருவண்ணாமலைக்கு போய்க்கிறாரு. இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர், அதெல்லாம் இங்கேருந்து தெரியாது. பாருங்கள், தரிசனம் பண்ணிக்கங்க. ரெண்டாவது தீபம், அதாவது தமிழகத்தில் அது முதல் தீபம், இது ரெண்டாவது தீபம், கோணமலை தீபம் பாருங்கள். பட்டாசு வெடிச்சு இது பிரபலமாக பண்ணிட்டாங்க. இவ்வளோ மழையிலும் பாருங்கள், போயிட்டு ஏற்றிட்டு வந்துட்டாங்க. தீபத்தை உங்ககிட்ட காமிக்க தான் பாருங்கள் வீடியோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தரிசனத்தை கண்டு கழிங்க. பாருங்கள் உறவுகளே, கோணமலை தரிசனம் எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்கள். பட்டாசுலாம் வெடித்து முடிஞ்சிச்சு. எவ்வளோ ஜோராக எரியுது பாருங்கள். மழை, அவ்வளோ மழைங்க. மழையிலையும் போயிட்டு ஏற்றிட்டு வந்துட்டாங்க. இது சரியான ஹைட்டு. அது ரெண்டாயிரத்தி அறநூறு அடினா இது ஆயிரத்தி முந்நூறு அடிங்க. இது பாருங்கள், தெரியுதா பாருங்கள். தரிசனம் கண்டுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ட்டு பாருங்கள் எவ்வளோ ஜோராக எரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்ககிட்ட. கிட்ட போய் தான் இருக்கிறேன், இருந்தாலும் ஏரியா தூரமாக இருக்குது. பாருங்கள் உறவுகளே. Okay, bye.